Welcome to our online acupuncture awareness session. இன்னைக்கு நம்ம அவசர கால சிகிச்சை புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜிங்வெல் பாயிண்ட்ஸ் அதை பார்க்க இருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக எந்த உறுப்பினுடைய சக்திநாள பாதையை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா, லங் சேனல் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய நம்மளுடைய நுரையீரலினுடைய சக்திநாள பாதை ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய அவசர கால சிகிச்சை புள்ளியாக இருக்கக்கூடிய இந்த LU11 அப்படின்னு சொல்லுவோம். இந்த LU11 அப்படின்ற இந்த அவசர கால சிகிச்சை புள்ளி எங்கே அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெருவிரல்ல இந்த ரேடியல் சைடு அப்படின்னு சொல்லுவோம். ரேடியல் சைடுனா இந்த கிரீஸ், இது ரேடியல் கிரீஸ். இந்த பெருவிரல் ஓரத்துல நகக்கண் ஓரமாக, வெளிப்புற நகக்கண் ஓரமாக இந்த நகங்கள் கிராஸ் ஆகக்கூடிய இந்த ஏரியால அமையப்பட்டிருக்கக்கூடிய இந்த கார்னர் புள்ளி. ஸோ இந்த புள்ளி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லங் சேனல் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த நுரையீரலினுடைய சக்திநாள பாதையின் அவசர கால சிகிச்சை புள்ளி. அப்போ இந்த லங் சேனல்ல என்ன மாதிரி ஒரு அவசர கால நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூர்ச்சை அடைதல். இது வந்து பார்த்தீங்கன்னா விண்டு ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். அதிகமாக இந்த வாயு உடல்ல அதிகமாகும் போது இது வந்து ஒரு மூர்ச்சை அடையக்கூடிய ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு நம்மளை எடுத்து செல்லலாம். அந்த மாதிரி அவசர கால சிகிச்சை நேரங்களில் இந்த புள்ளிகளை நாம் தூண்டுவதன் மூலியமாக அந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். செகண்ட் பாயிண்ட் வந்து ஃபெப்ரைல் ஸ்டேட்ல வந்து இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்பாங்க. ஃபெப்ரைல் ஸ்டேட் அப்படின்னா காய்ச்சல் அதிகமாக இருக்கும்போது நம்மளுடைய மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிரும். கொலாப்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு முனங்கள் இருக்கும் நோயாளிகளுக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வந்து அணத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னிலை அறியாத ஒரு பய உணர்வுல இருக்கக்கூடிய அந்த மாதிரி நோயாளிகளுக்கு நீங்கள் இந்த புள்ளிகளை தூண்டுவதன் மூலியமாக மிக அற்புதமான ஒரு ரிசல்ட்ஸை பார்க்க முடியும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா டான்சிலைட்டிஸ். அடிக்கடி இந்த டான்சில்ஸ் வந்து வருது, அதுக்காக போய் ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை. எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அக்யூட் ஸ்டேட் ஆஃப் இன்ஃப்ளமேஷன் இந்த த்ரோட்ல வந்து ஏற்படுதோ இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இதுக்காக நீங்க போய் ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை. இந்த புண்ணு, இந்த கரகரப்பு, தொண்டையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன்ஸ் இதெல்லாமே அக்யூட் ஸ்டேஜ்ல இருக்கும்போது நீங்க வந்து அதை கிரானிக்கா மாறாம இருக்கிறதுக்கு நீங்க எளிமையாக இந்த புள்ளியை தேர்ந்தெடுத்து அதிகமாக தூண்டுதல் கொடுப்பதன் மூலியமாக முழுமையான தீர்வை வந்து இதுல காண முடியும். இதை தாண்டி பிற எந்த காரணங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய மார்பகத்துல இது மூச்சு பிடிப்பா ஹார்ட் அட்டாக்கான்னு தெரியாத அளவுக்கு ஒரு பய உணர்வை தூண்டக்கூடிய ஒரு வலி ஏற்படும். ஒரு சில நேரங்கள்ல நமக்கு அதுவே தெளிவாக தெரியும் இது வந்து மூச்சு பிடிப்பு தான் அப்படின்றது. ஸோ இது மூச்சு பிடிப்பாக இருக்கும் பட்சத்துல மிக எளிமையாக இந்த LU11 அப்படின்ற அந்த அவசர கால சிகிச்சை புள்ளியை நீங்க தூண்டுவதன் மூலியமாக எளிமையாக குணம் பெறலாம். இப்ப இந்த புள்ளி அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இது வந்து என்ன புள்ளி? சக்திநாள புள்ளி. இந்த சக்திநாள புள்ளி எங்கே வந்து தோன்றி அது எப்படி வந்து மேலெழும்பி எப்படி இந்த இடத்துல வந்து முடிவடைகிறது அப்படின்றத பற்றிய ஒரு புரிதல் நம்மளுக்கு வேணும். ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மிடில் ஆஃப் ஜியோ அப்படின்னு சொல்லுவாங்க. It originates from middle of Zio அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கே இருந்து உருவாகிறது அப்படின்னா வயிற்றின் மையப்பகுதி இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல உருவாகிறது மெதுவாக கீழே இறங்கும். இது கீழே இறங்கும் போது கீழே வந்து பெருங்குடல் இருக்கும். ஸோ பெருங்குடல்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த லார்ஜ் இன்டெஸ்டின் பகுதிக்கு போயிட்டு திரும்ப மேலெழும்பி எங்கே வரும் அப்படின்னா இந்த டயஃப்ரம்னு சொல்லக்கூடிய அந்த உதிர விதானம் பகுதியில் இந்த இடத்துல கார்டியாக் ஆரிஃபைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வயிற்றினுடைய கார்டியாக் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன துவாரத்தை தான் கார்டியாக் ஆரிஃபைஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கார்டியாக் ஆரிஃபைஸ் வழியாக இந்த சேனல் வந்து மேல் நோக்கி எழும்பி வந்து நேராக இந்த மார்பக பகுதிகளில் இந்த தொராசிக் ரீஜன்ல இருக்கக்கூடிய ரெண்டு லங்ஸ் இருக்கு நம்மளுக்கு இல்லையா, நுரையீரல். இந்த நுரையீரலை கனெக்ட் பண்ணி ட்ரையாங்கிளா திரும்பி மேலெழும்பி நேராக இந்த த்ரோட் ரீஜன், இந்த தொண்டை பகுதிக்கு வந்து இந்த தொண்டை பகுதியிலிருந்து இரண்டாக ஆப்ளிகாக பிரிஞ்சு லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு வரும். லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆகும்போது இதை வந்து LU1 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், லங்ஸினுடைய முதல் புள்ளி. ஸோ இங்கே இருந்து ஃபர்தராக ஷோல்டருக்கு போய் ஷோல்டர்ல இருந்து நம்மளுடைய லேட்ரல் சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பக்கவாட்டு பகுதிகளில் இந்த ரேடியல் மார்ஜின்ல வரும். இந்த பெருவிரல் பகுதியின் ஓரமாக அப்படி வந்து நேராக இங்கு வந்து முடியும். அதாவது நகக்கண் ஓரத்தில் வந்து முடிகிறத தான் LU11 அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த அவசரகால சிகிச்சை புள்ளி. சரி, இதை எந்த மாதிரி தூண்டுதல் கொடுத்து நம்ம வந்து ஒரு நோய் நிலைகளில் ஒரு அவசர காலத்தில் நம்ம வந்து நமக்கு சிகிச்சை அளித்துக் கொள்ளலாம், இல்லை பிறருக்கு சிகிச்சை அளித்துக் கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று 3 நிமிடம் அழுத்தம். இந்த விரல் நகக்கண் ஓரத்தில் நல்லா வலிக்கிற மாதிரி 3 நிமிட அழுத்தம் வந்து நீங்கள் கொடுக்கணும். இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஜிம்மி ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஜென்ரலாக மார்க்கெட்டில் அவைலபிள். இந்த ஜிம்மி ராடை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த நகக்கண் ஓரமாக நல்லா அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இந்த ஜிம்மி ராடு கிடைக்கலன்னா ஒரு let pen, ஏதோ ஒரு பெண்ணை கூட வச்சுக்கலாம். காயம் ஏற்படாத அளவுக்கு நீங்கள் அதை ஆழமாக நல்ல அழுத்தமான ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த வாயுவினால் ஏற்படக்கூடிய அனைத்து தொந்தரவுகளும் முழுமையாக நீங்க பெறும். அப்போ வந்து இதில் எவ்வளோ நேரம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா 3 நிமிஷம். இதில் அழுத்தம் கொடுக்கும்போது நிதானமாக அமைதியான சூழ்நிலைகளில் கண்ணை மூடி நிதானமாக உங்களுடைய மூச்சு காற்றை மட்டும் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு 3 நிமிடம் அழுத்தமானது 3 நிமிடம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் 3 நிமிஷம் முடிய போகிற நேரத்தில் மெல்ல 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 அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அழுத்தத்தை குறைத்து மெதுவாக நீங்கள் எடுத்துடலாம். இந்த ஸோ இது ஒரு முறை. மற்றொரு முறை வந்து acupuncture நீடில் இன்சர்ட் பண்ணுறது. நீடில் இன்சர்ட் பண்ணுறதுன்றது இந்த acupuncture படித்தவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும், இல்லை BNOS ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். ஸோ அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா நீடில் இன்சர்ஷன் அப்படின்றது இந்த இடத்துல 0.1 cun to 0.2 cun அப்படின்னு சொல்லுவோம். இதற்குள்ள நீங்க இந்த நீடிலை இன்சர்ட் பண்ணலாம். acupuncture படிக்காதவர்கள் இந்த நீடில் இன்சர்ஷன் பண்ணுவதற்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அழுத்தம் கொடுத்து நோய் நிலைகளிலிருந்து முழுமையாக மீண்டு வரலாம். Acupuncture practitioners, acupuncture students as well as BNOS doctors, நீங்கள் வந்து இந்த நீடில் இன்சர்ஷன் பற்றி நிறையா நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாகவே செஞ்சு பார்த்துருப்பீங்க. பட் எனிவே நான் இப்போ டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டுறேன். இது வந்து 0.5 cun silver needle. இதை ஜஸ்ட் இதை இப்படி எடுத்துக்கிறோம்.
ஸோ இந்த நகக்கண் ஓரமாக இதில் 0.1 to 0.2 cun வந்து இன்சர்ஷன் பண்ணலாம், இல்லைன்னா ப்ரிக் டு ப்ளீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இப்போ இதில் நான் வந்து 0.2 cun insertion நான் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹாஃப் சூனில் 0.2 cun வந்து உள்ள இன்சர்ட் ஆச்சு. ஸோ இந்த இன்சர்ஷன், இந்த நீடில் எவ்வளோ நேரம் ஜிங்குவல் பாயிண்ட்ஸில் இருக்கணும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் உண்டு. ஸோ இந்த நீடில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வந்து அப்படியே ஆஸ் சச் அப்படியே விட்டுற வேண்டியதுதான். பட் எவ்ரி 3 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து எதாவது என்ன பண்ணணும்னா ஆக்டிவேஷன் பண்ணணும். ஜிங்குவல் பாயிண்ட்ஸில் லிஃப்ட் அண்ட் த்ரஸ்ட் மெத்தட் நம்ம சொல்லக்கூடிய நீடில் எடுத்து எடுத்து குத்தக்கூடிய அந்த ஒரு ஆக்டிவேஷன் மெத்தட் பண்ண முடியாது. ஏன்னா இதில் நம்ம பண்ணியிருக்கிறதே வந்து 0.1 to 2 cun தான். ஸோ அது பெயின்ஃபுல் ப்ரொசீஜர். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இதை ரொட்டேட் பண்ணீங்கனாலுமே பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் இதை ஒரு டேப் மட்டும் பண்ணிக்கலாம். ஸோ 0.1 சூனுக்கு கம்மியாக நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீடில் வந்து விழுந்துரும். ஸோ 0.2 cun இருந்துச்சுன்னா நல்லா வந்து ஸ்டேபிளாக இருக்கும், ஸ்டடியாக இருக்கும். ஸோ ஈஸியராக உங்களால் இதை வந்து ஒன்ஸ் இன் 3 மினிட்ஸ் வந்து ஆக்டிவேஷன் பண்ணலாம். So once in 3 minutes activation அப்படின்றது ஜஸ்ட் ஒரு 2 டேப் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அதிகபட்சமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 முறை வந்து இந்த ஆக்டிவேஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஆஃப்டர் 20 மினிட்ஸ் வந்து நீடில் ஜென்டலாக நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு இதை ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும் இந்த ஹோலை. So this is all about Jing well points needle activation. So emergency சுச்சுவேஷனில் நீட்லிங் ப்ரொசீஜர்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே சமயம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரெஷர் மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நம்ம சொல்லக்கூடிய அந்த அவசர கால சிகிச்சை நிலைகள் யாருக்குனாலும் எப்போதுனாலும் ஏற்படலாம். இது உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஆகவே இந்த சிகிச்சை முறைகளில் நாம எப்படி நம்மை வந்து தற்காத்துக் கொள்ளுதல் அப்படின்றத பற்றி முழுமையாக விளக்கமாக நாம சொல்ல இருக்கிறோம். இதுல எல்லா உறுப்புகளுடைய சக்திநாள பாதைகளை அவசரகால சிகிச்சை நேரங்களில் நாம எப்படி தூண்டி நம்மை தற்காத்துக் கொள்வது அப்படின்றத முழுமையாக விளக்கக்கூடிய ஒரு தொகுப்பாகத்தான் இதை வந்து பகுதியாக நாம வந்து அடுத்தடுத்த வகுப்புகளில் செஷன்ஸாக நம்ம ரிலீஸ் பண்றோம். அதனால இது எல்லாருமே கற்று தேர்ந்து கொண்டு தனக்கோ பிறருக்கோ தேவைக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். சிகிச்சை முறைகளின் தொகுப்புகளை முழுமையாக காண்பதற்கு நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.